ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. மாமுனிகள் தன்னுடைய எதிராஜ விம்சதியிலே சுவாமி எம்பெருமானாரை பத்தி அழகான ஒரு ஸ்லோகத்திலே காட்டிக் கொடுக்கிறார். ஸ்ரீரங்கராஜ சரணாம்புஜராஜஹம்சம் ஸ்ரீமத் பராங்குஷ பதாம்புஜ பிருங்கராஜம் என்று. ஆக ராஜஹம்சம், பிருங்கராஜம், யதிராஜம் என்று இன்று நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். சுவாமி அன்னங்கராச்சாரியாரினுடைய உரையை கொண்டு சில அனுபவங்கள் இன்று. ரங்கராஜ சரணாம்புஜ ராஜஹம்சம், அரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் அரங்கநாயகன் ரங்கநாதனினுடைய திருவடிகளிலே சுவாமி ராஜஹம்சமாக திகழ்கின்றார் என்றும், நம்மாழ்வாரினுடைய திருவடி தாமரைகளிலே பராங்குஷ பதாம்புஜ பிருங்கராஜம், திருவடி தாமரைகளிலே வண்டு போலே மொய்க்கக்கூடியவராய் இருக்கின்றார் என்றும், தென்னத்தியூரர் கழலினை கீழ் பூண்ட அன்பாளன் என்று தென்னத்தியூரர் பேரருளாளனுடைய திருவடியிலே பேரன்பு கொண்டவராக இருக்கின்றார் என்றும் இப்படி சொல்லப்படுகின்றது. இங்கே திருவரங்கம் சேர்ந்து யாவத் சரீரபாதம் அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ துவயம் அர்த்தானுசந்தானே, துவயத்தையே சொல்லிக் கொண்டிருந்தும் அனுசந்தித்துக் கொண்டிருந்தும் ஸ்ரீரங்கத்திலேயே வசிப்பது அப்படின்னு எம்பெருமான் அருளினதாக சரணாகதி கத்தியத்திலே சொல்லப்படுகின்றது. இந்த உடல் விழும் தன்னையும் இந்த ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலிலேயே வாழக்கடவீர் அப்படின்னு சொல்றார். அப்படி திருவரங்கம் செல்வராலே அனுகிரகிக்கப்பட்டவர் சுவாமி எம்பெருமானார், நம்மி ராமானுஜர் உடையவர். அந்த எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளிலே ஸ்ரீ ரங்கராஜ சரணாம்புஜ ராஜஹம்சமாக அன்னமாக திகழக்கூடியவர், ராஜஹம்சம் ஹம்சமாக அன்னமாக திகழக்கூடியவர் என்றும், நம்மாழ்வாரினுடைய திருவடித்தாமரைகளிலே பிருங்கராஜம் வண்டு போலே திகழக்கூடியவர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக இப்படி சுவாமியை அன்னமாகவும் வண்டாகவும் சொல்லப்படுகின்றாரே அப்படின்னா சில பெருமைகளை சுவாபாவதேச அர்த்தம் மூலமாக நாம் இங்கே அனுபவிக்கலாம். ஆழ்வார்கள் தங்களுடைய பாசுரங்களிலேயும் வண்டு தூது விடுவது, அன்னமாக சொல்றது, இது எல்லாம் ஆச்சாரியர்கள் எம்பெருமானார் போன்ற ஆச்சாரியர்களையே நமக்கு இங்கே காட்டினதாகவே நாம் திருவுள்ளம் கொள்ளலாம். அவர்கள் திருவுள்ளமாக நாம் இங்கே கொள்ளலாம். மிக பொருத்தமா இருக்கு. ஆழ்வார்கள் இப்படி அன்னமாகவும் வண்டாகவும் சொன்னது ஆச்சாரியர்களையே என்று நாம் இங்கே பொருத்தமான பொருளாகவே கொள்ளலாம். சரி, இப்போ இங்கே ராஜஹம்சமாகவும் பிருங்கராஜமாகவும் சுவாமியை எப்படி சொல்லியிருக்கிறார் என்று சில படிகளாலே நாம் பார்க்கலாம்.
ஹம்சத்திற்குள்ள தன்மைகள் என்ன? அது நீரையும் பாலையும் பிரிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றோம். ஹம்சோ யதா க்ஷீரமிவ மிஸ்ரம் அப்படின்னு வாக்கியங்கள்லாம் காட்டுறது. அப்போ சாரமானது அசாரமானது எது அப்படின்னு பிரித்தெறியக்கூடியதான தன்மை இந்த அன்னத்துக்கு உண்டு அப்படின்னு தெரிகின்றது. அசாரம் அல்பசாரம் ச சாரம் சாரதரம் தியஜேத்து பஜேத்து சாரதமம் சாஸ்திரே என்று சொல்றபடிக்கு சுவாமி சாரதமமான அர்த்தங்களை, வேத வாக்கிய அர்த்தங்களை எல்லாமும் தொகுத்து கொடுத்தார். அல்பசாரமும் அசாரமாகவும் இருக்கக்கூடியதை எல்லாம் எடுத்து தள்ளினார் என்று பகிரங்கமாகவே அவரினுடைய அருளி செயல்களின் மூலமாக, அருளி செய்தவைகளான கிரந்தங்கள் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதனாலே சுவாமியை அன்னமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு முதல் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப அன்னமாக சொன்னதுக்கு சில அர்த்தங்கள், அதுல ஒரு எடுத்துக்காட்டு திருஷ்டாந்தம். திருவாய்மொழி வியாக்கியானத்துல பல இடங்கள்ல எம்பெருமானாருடைய விலட்சணமான அர்த்தங்கள் எடுத்துக்காட்டப்படுகின்றது. அவற்றிலே ஒன்று முதல் பாசுரம் எடுத்த எடுப்பிலேயே உயர்வர உயர்நலம் அப்படின்னு சொல்லும் பொழுது துயரறு சுடர் அடி தொழுது எழு என் மனனேன்னு ஆழ்வார் சாதித்திருக்கிறார். அப்ப துயர் அரு சுடர் அடி என்று சொன்னால் அடியார்களினுடைய துயரங்களை எல்லாம் அறுக்கின்ற திருவடி அப்படின்னு அர்த்தம். துக்கங்களை எல்லாம் அறுக்கின்றது, அதாவது கடிக்கின்றது, போக்கின்றது, போக்கடிக்கிற அப்படின்னு அர்த்தம். அடியார்களுடைய துக்கங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் போக்கடிக்கின்ற திருவடி அப்படின்னு எம்பெருமானாருக்கு முன்புள்ள ஆச்சாரியர்கள் எல்லாரும் சொல்லி வந்தார்கள். துயர் அரும் சுடர் அடி அப்படின்னு சொல்லி வந்தார்கள். அப்போ இதை துயர் அறுக்கும் சுடரடி என்று பொருள் சொன்னார்கள். துயர் அறுக்கும் சுடரடின்னு கொள்ளாமல் துயர் அரும் சுடரடி என்று சொன்னார்கள். அப்ப தனக்கு உண்டான துயரை தானே தவிர்த்து கொள்ளும் திருவடி அப்படின்னு பொருள் சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். துயர் அறுக்கும் சுடரடின்னு சொல்லாமல் துயர் அரும் சுடரடின்னு சொல்றதுனாலே தனக்கு உண்டான துன்பங்களை தானே தவிர்த்து கொள்ளும்படியான திருவடி என்று அர்த்தம். இப்படி எம்பெருமான் அடியார்கள் படும் துயரை பொறுக்க மாட்டான் அப்படின்னு தான் இதிகாச புராணங்களும் நமக்கு காட்டுகின்றது. அதனால இது மறுக்கத்தக்கது அன்று. இந்த துயர் அரும் சுடரடி அப்படின்னா தனக்கு வரக்கூடிய துக்கங்களை தானே போக்கிக் கொள்ளக்கூடிய திருவடிங்கிற அர்த்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. ஆனா அதை காட்டில் மிக சுவாரஸ்யமான அர்த்தம் சுவாமி எம்பெருமானார் சாதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, சமஸ்த கல்யாண குணகணன் எம்பெருமான் அவன் துயரப்படுகின்றானான்னு கேட்கும் பொழுது வால்மீகி பகவான் ராமாயணத்திலே அயோத்தியா காண்டத்திலே ஜனங்கள் ராமபிரானுடைய திருக்குணங்களை எல்லாம் புகழ்ந்து கூறுவதாக சொல்ல பதத்திலே பகவோ நிருப்ப கல்யாண குணாகா புத்திரஸ்திய சந்திதே அப்படின்னு திருக்கல்யாண குணங்களை தங்கள் சக்கரவர்த்தியிடம் எடுத்து சொல்ல போவதாக பிரதிஜை பண்ணிக்கொண்டு சென்றார்களாம். அப்ப அதுக்கு மேலே விசகேஷு மனுஷ்யானாம் பிருஷம்ப பவதி துக்கிதகான்னு இப்படி எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை எல்லாம் சொன்னதனாலே கல்யாண குணங்களை நாட்டி வைத்தார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல என்னன்னா, மனிதர்கள் துயர் கொள்ளும் பொழுது ராமன் எம்பெருமானும் துயர் கொண்டான் அப்படிங்கிற இந்த குணத்தையும் இங்கே சொல்லப்பட்டது. அடியார்கள் படும் துயரை அறுக்கின்ற பகவான் திருவடி உடையவன் இருக்கட்டும், அது ஒரு அர்த்தம் இருக்கட்டும். அதுக்கு மேலே அந்த அடியார்கள் துயர் தீரும் வரையில் தானும் துயர் கொண்டிருப்பான். அவர்கள் துயர் தீர்ந்த பிறகே இவன் தன்னுடைய துயரம் தீர்ந்ததாகவே நினைப்பான் அப்படிங்கறத எந்த இடத்துல தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, பல இடங்கள்ல ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, அபிஷித்ய யாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தியஸ்ததோ ராமோ விஜ்வரகா பிரமுமோதகுன்னு சொல்லப்படுறது. அப்ப இந்த விஜ்வரக அப்படிங்கிற பதம் இங்கே உயிரா சொல்லப்படுறது. ஏன்னா விபீஷணனுடைய துயர் தீர்ந்து அவனுக்கு முடிசூட்டின பிறகுதான் தன்னுடைய துயரம் தீர்ந்ததாகவே ராமன் எண்ணினான், துயர் தீரப்பெற்றதாக நினைத்தான் அப்படிங்கறதுனாலே விஜ்வரகா அப்படிங்கிற சார பொருள். இது போலே சுவாமி எம்பெருமானார் சாரமான பொருள்களை எல்லாம் நமக்கு எடுத்து காட்டுவதனாலே அன்னமாய், அன்னமானவர், ராஜஹம்சம் என்று சொல்லப்படுபவர் அப்படின்னு சொல்றோம். அதுபோலே எம்பெருமான் வேத சாஸ்திரங்கள் வெளியிட திருவுள்ளம் பத்திய போதோ ஹம்சரூபத்தை தானே எடுத்துக்கொண்டு அவதாரம் பண்ணினான். அன்னமாய் நூல் பயந்தான் என்றும் அன்னமதாயிருந்து அங்கு உரைத்த என்றும் இப்படி எல்லாம் செய்யறதுனால சாஸ்திர உபதேசத்திற்கு ஹம்சமானது மிகவும் அவசியமானது அப்படிங்கறதுனாலே சாஸ்திரங்களை உபதேசித்தவர்கள்ல தலைவரானவர் சுவாமி எம்பெருமானாரை அன்னமாக சொல்றதுல இங்கே ஏத்தம் அப்படிங்கிறதையும் காட்டுகின்றாராக. ரங்கராஜ சரணாம்புஜ ராஜஹம்சம் அப்படின்னு இந்த ரெண்டாவது சொல்லி, நாலாவது ஹம்சத்தினுடைய இயல்பை சொல்லுபவர்கள் என்ன சொல்வார்கள்? ந பத்னாதி ரதிம் ஹம்ச கதாச்சித் கர்த்தமாம்பசின்னு. ஹம்சமானது ஒரு காலும் சேத்து நீரிலே காலை வைக்கவே வைக்காது, கால் பொருந்தாது அதற்கு. அப்படித்தான் எம்பெருமானாரும் திருவிருத்தத்தினுடைய முடிவு பாசுரத்துல பார்த்தோம்னா, அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அருவினை மாய வன்சேத்தள்ளல் பொய் நிலத்தேன்னு தானே சொல்றோம். மாய வன்சேத்தள்ளல்னு, இந்த மாய வன்சேத்தள்ளல்ங்கிறது இந்த சம்சாரமாகிற சேத்து நிலம், அதுல கால் பொருந்தாதவர்களுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் சுவாமி எம்பெருமானார். அதனாலே ராஜஹம்சம் அன்னமாக சொல்லப்பட்டார் அப்படின்னு. இப்படி ஐந்தாவது. அடுத்தது ஆழ்வார்கள் அன்னத்தை மாதர்களினுடைய நடையை இட்டு தங்களுடைய பாசுரங்கள்ல காட்டியிருக்கிறார்கள், நடப்பதாக சொல்றார்கள். பிழையோடு அன்னம் பெய்வது அப்படின்னும் நடையோடி என்ன திருமங்கையாழ்வார் திருநறையூர் பாசுரத்திலே சொல்றார். சுவாமி தாமும் அன்னநடையன அணைய வணங்க அப்படின்னு பிராட்டியினுடைய நடையையே பின்பற்றக்கூடியவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிராட்டியினுடைய நடையாவது இந்த நடத்தை என்னது, நடையாகிற நடத்தை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, சேத்தனர்களை குறித்து எம்பெருமானிடத்துல எப்படியாவது மன்றாடி பிரார்த்தித்து அவர்களை பேரு பெறுவிப்பது, அதுதான் பிராட்டியினுடைய நடையான நடத்தைன்னு சொல்றோம். நடைனா இந்த இடத்துல நடத்தைன்னு எடுத்துக்கொள்றது. பிராட்டி என்ன செய்வாள், இந்த சேத்தனர்களை எப்படியாவது எம்பெருமானிடத்துல மன்றாடி பேரு பெறுவிப்பது. அப்படித்தானே நம்முடைய எம்பெருமானாரும் மன்றாடி நம் போல்வருக்கும் பேரு பெறுவிக்கின்றார் பிராட்டியினிடத்திலேயும் எம்பெருமானிடத்திலேயும். ஆக இதத்தான் சுவாமி வேதாந்த தேசிகனும் தம்முடைய ஸ்லோகத்திலே க்ஷேமஸ்ஸ ஏவஹி யதீந்திர பவத்ஸ்ருதானாம் அப்படிங்கிற ஸ்லோகத்திலேயும் வெளியிட்டிருக்கின்றார். அப்படி ஆச்சாரியர்கள் பொதுவாகவே ஆச்சாரியர்களினுடைய புருஷகாரம் இல்லாமல் எம்பெருமான் பேரு தர மாட்டான் என்பதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தத்தே ரங்கி நிஜமபி பதம் தேசிகாதேச காங்ஷி அப்படின்னு சொல்றதுனாலே எம்பெருமானாருக்கு இது நிரூபகமாக நாம் கொள்ளலாம். அப்படிங்கறதுனாலே ராஜஹம்சம் அன்னமாய் இருக்கக்கூடியவர், சாரமான விஷயங்களை நமக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடியவர், பிராட்டியினுடைய நடையான நடத்தையை போலே பின்பற்றக்கூடியவர், வன்சேத்தள்ளல் என்கின்ற நிலத்திலே கால் வைக்காதவர் என்று இப்படி பல சாமியங்களை நாம் அனுபவிக்கலாம். இன்று இந்த ராஜஹம்சம் யதிராஜம் என்கின்ற பதத்தை அனுபவித்தோம். அடுத்த பகுதியிலே பிருங்கராஜம் யதிராஜம் என்பதையும் பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.